அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவின் முதல் ஆக்ஷன் ஹீரோயினி KD Rukmani அம்மா பத்தி தான் பார்க்க போறோம். KD Rukmani அம்மாவுக்கு சொந்த ஊரு கடலூர். அவங்க அப்பா பேரு தங்கவேலு, அம்மா பேரு தனபாக்கியம். பிறந்த ஊரின் முதல் எழுத்தையும் அப்பா பேரின் முதல் எழுத்தையும் இன்சியலா வச்சுக்கிட்டாங்க KD Rukmani அம்மா. அப்பா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாரு. அதனால இவங்க அம்மாவுக்கு இவங்க துணையா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அம்மா துணை இல்லையா? கோடை காலத்துல நடக்கிற கோயில் திருவிழா இருக்கு இல்லையா, அங்க நடக்கிற நாடகங்கள் வந்து இவருடைய திறமையை வந்து உசுப்ப விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எந்த நாடகத்துக்கு போனாலும் அந்த நாடகத்தை பார்த்துட்டு வந்து அப்படியே வந்து பேசுவார். எப்படி பேசுவார்? ஏற்ற இறக்கத்தோட அந்த வசனங்களை அப்படி பேசுவாரு. அதாவது அதே மாதிரி நடிப்பாரு, அதே மாதிரி ஆடுவாரு, அதே மாதிரி பாடுவாரு. அவர் பேசுற வசனத்தையும் டான்ஸையும் எல்லாருமே ரசிப்பாங்க. இது வந்து வருஷா வருஷம் ஒவ்வொரு நாடகத்தை பார்த்துட்டு வந்தாலும் அது வந்து இன்னும் அதிகமாயிட்டே தான் இருந்துச்சு. அவங்களுடைய ஆர்வத்தை குறைக்கவே இல்லை. அம்மா படுற கஷ்டத்தை பார்த்த போது நாமும் நாடகத்துல நடிச்சு அம்மாவுக்கு உதவலாமே அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. மகளோட திறமையை அறிந்த அம்மா, மக்களோட ரசனையை அறிந்த அம்மா மகள் நடிக்கிறதுக்கு தடையா இருப்பாங்களா? சரின்னு சொன்னாங்க. ராஜாம்பாள் நாடக குழு, சச்சிதானந்தம் பிள்ளை நாடக கம்பெனி, பாலாம்பாள் நாடக கம்பெனி, சிந்தாதிரிப்பேட்டை கந்தசாமி முதலியார் நாடக கம்பெனி, TKS பிரதர்ஸோட நாடக குழுன்னு எல்லா நாடக குழுடையும் இவர் இடம்பெற்றார். ஹரிச்சந்திரன், வள்ளி திருமணம், மனோகரா என 80க்கும் மேற்பட்ட நாடகங்கள்ல நடிச்சுக்கிட்டு புகழின் உச்சத்துல இருந்தாரு. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாம தமிழர்கள் வசிக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு, இலங்கை எல்லா இடங்களுக்கும் போனாரு. எல்லா இடங்களிலும் நாடகங்களில் நடிச்சு நல்ல பேர் வாங்கினாரு. ருக்மணி அம்மாவோட திறமையை பார்த்த இயக்குனர் ராஜா சாண்டோ, அடட இந்த பொண்ணை வெளியே விடக்கூடாது, நம்ம திரைப்படத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் மௌன படம் இயக்கிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த காலகட்டத்திலேயே தன்னுடைய பேயும் பெண்ணும் அப்படிங்கிற மௌன படத்திலையும் பாரிஜாத புஷ்பகரணம் அப்படிங்கிற படத்திலையும் நடிக்க வச்சாரு. மௌன படத்துல மட்டுமல்ல, பேசும் படம் வந்த பிறகும் அவருடைய மேனாகா படத்திலையும் அவருக்கு ஒரு முக்கியமான வேடத்தை கொடுத்து நடிக்க வச்சாரு. அதன் பிறகு 1937 அவர் நடித்து வெளிவந்த மின்னல் கொடி அப்படிங்கிற படம் அவரை வந்து அதிரடி கதாநாயகியாக அறிமுகப்படுத்துச்சு. வசதி படைத்தவர்களிடமிருந்து அதிரடியாக பணம் மற்றும் பொருட்களை பறித்து இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் லேடி ராபின்ஹுட் வேடம். இந்த படத்துல முதல் முறையா 2 சடை போட்டு நடிச்சாரு. அதுக்கு முன்னாடி அப்படி யாரும் 2 சடை போட்டு நடிச்சதே இல்லை. ரெட்டை சடை போட்டு நடிச்ச முதல் நடிகை இவர்னு கூட சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகளை பாத்தீங்கன்னாக்க பங்களாவில இருந்து குதிப்பாரு, தாவி குதிச்சு சண்டை போடுவார். அது வரைக்கும் அப்படி யாரும் ஆக்ஷன் போட்டதே இல்ல. முதன் முறைய ஆக்ஷன் ஹீரோயினி அப்படின்னு அவர் தான் பேர் எடுத்தாரு. 1939ல வீரரமணி அப்படிங்கிற ஒரு படம் வெளியானுச்சு. இந்த படத்துல பெண் ஒருத்தர் ஆம்பளை உடையில, கையில சிகரெட்டு, வாயில புகை, இப்படி ஒரு போஸ்டரா அப்படின்னு ஊரே பேசுனுச்சு. அந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டார் ருக்மணி அம்மா. குதிரை சவாரி, பைக் சவாரி, பாய்ந்து அடிப்பது, துள்ளி குதிப்பது, ஓங்கி உதைப்பதுன்னு வெரைட்டி காட்டினாரு ருக்மணி அம்மா. வரதட்சணை கொடுமைக்காக மட்டுமல்ல, பாலிய விவாகம் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராகவும் அவரது காட்சிகள் இருந்தது. அதாவது 1940ல வந்த ஜெயக்கொடி படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல அப்படி ஒரு வேஷம் அவருக்கு. எங்கெல்லாம் வரதட்சணை வலிந்து கேட்கப்படுகிறதோ அங்கெல்லாம் உள்ள மாப்பிள்ளைகள் ஜெயக்கொடியால் என்ன நிலைமைக்கு ஆளாவாங்க தெரியுமா? அப்பவே புரட்சிகரமான பாத்திரத்துல நடிச்சவங்க தான் ருக்மணி அம்மா. அதே வருஷத்துல திருமங்கை ஆழ்வார் அப்படிங்கிற படத்துல அடக்க ஒடுக்கமான ஒரு கேரக்டர் நடிச்சாங்க. ருக்மணி அம்மா தன்னுடைய முத்திரையை அழுத்தமாக பதித்த படங்களை பத்தி சொன்னோம்னாக்க தூக்கு தூக்கி, மனோகரா, சாமுண்டீஸ்வரி, பஸ்மாசுர மோகினி, சாந்தா, பாக்கியலீலா, பக்தகுமாரன், பொன்னருவி என சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா அவர் கடைசியில் நடித்த படம் சி.வி. ராமன் இயக்கத்தில் வெளிவந்த பொன்னருவி. 1947ஆம் ஆண்டு அந்த படம் வெளியானுச்சு. அதுக்கு பிறகு என்ன காரணத்தினாலோ அவங்க படத்துல நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. ருக்மணி அம்மாவோட கணவர் பெயர் கணேசன். அவர் ஒரு நல்ல ரசிகராக, நல்ல கலைஞராக இருந்தார். நாடகம் மற்றும் திரையுலகில் தன்னிகரில்லாத நடிகையாக திகழ்ந்த ருக்மணி அம்மா கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நகர்த்துற நிலைமையில தான் இருந்துச்சாம். 1986ஆம் ஆண்டு உடல்நலக் குறைவால காலமாயிட்டாங்க. என்ன நேயர்களே, தமிழ் சினிமாவின் முதல் ஆக்ஷன் ஹீரோயினி ருக்மணி அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். தொடர்ந்து தமிழ் வலைக்காட்சியை பாருங்க. தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.